நமது குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் 13ஆம் ஆண்டு துவக்கவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது குருநாதர் குருஜி திரு சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களும் நன்றிகளும். இங்கு அடியேன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு லக்னாதிபதி தரும் இராஜயோகம் என்பதாகும். லக்னாதிபதி எப்படி இருந்தால் யோகம் கிடைக்கும் என்று சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். ஒருவரின் ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய யோகம் இருந்தாலும் அந்த யோகம் பலன் தர வேண்டும் என்று சொன்னால் லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி பலம் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு யோகம் இருந்தாலும் உங்களால் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. அப்படின்னா லக்னாதிபதி பலமாக இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவரின் ஜாதகத்தில் லக்னாதிபதி சுபராக இருந்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரம் திரிகோணம் பெற்றிருந்தாலும் வலிமையான ஜாதகமே. ஒருவரின் ஜாதகத்தில் லக்னாதிபதி பாவராக வந்து 6, 8, 12 மறைந்தாலும் ஆட்சி பெற்று அவரை குரு பார்த்தால் அந்த ஜாதகம் பலமான ஜாதகமே. அது மட்டுமல்ல, லக்னாதிபதியாக வரும் கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ அல்லது தனலாபத்திலோ இருந்தாலும் அதுவும் வலிமையான ஜாதகமே. அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி திசாபுத்தி நடைபெறும் போது யோகமான பலன்களை அனுபவிப்பார்கள். அதற்கு உதாரணமாக ஒரு பாடல்: திப்பிய லக்கணம் போல் திரிகோணம் கேந்திரத்தில் நட்பர் தன் வீட்டில் சேர நன்மை போல் உடல் நோக்க தப்பில்லா சுபர்கள் ராசிதனிலே சேருமாயின் ஒப்பில்லா கீர்த்தி ஆயுள் உயர்ந்த வாழ்வு உடையோராமே. அடுத்து ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் லக்னாதிபதியாக வந்து அவர் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் அமர்ந்திருந்து ஆட்சி உச்சம் பெற்று அவரை குரு பார்த்தால் சூரிய திசை நடைபெறும் போது ராஜயோக பலனை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் லக்னாதிபதியாக வந்து லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரம் திரிகோணத்தில் இருந்து அவரை குரு பார்த்தால் சந்திர திசை நடைமுறையில் வரும்போது ராஜயோக பலனை அனுபவிக்க நேரிடும். ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் லக்னாதிபதியாக வந்து செவ்வாய் பகவான் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று செவ்வாய் திசை நடைமுறையில் நடைபெறும் போது ஜாதகன் ராஜயோக பலனை அனுபவிப்பார். ஒருவரின் ஜாதகத்தில் புத பகவான் லக்னாதிபதியாக வந்து புதன் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று புதன் திசை நடைபெறும் போது ஜாதகர் ராஜயோக பலனை அனுபவிப்பார். ஒருவரின் ஜாதகத்தில் குரு பகவான் லக்னாதிபதியாக வந்து அல்லது குரு பகவான் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று குரு திசை நடைமுறையில் வந்தால் ஜாதகர் ராஜயோக பலனை அனுபவிப்பார். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் பகவான் லக்னாதிபதியாக வந்து சுக்கிர பகவான் லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று சுக்கிரன் திசை நடைபெறும் வந்தால் ஜாதகர் ராஜயோக பலனை அனுபவிப்பார்.
ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் லக்னாதிபதியாக வந்து சனி பகவான் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று சனி பகவான் திசை நடைமுறையில் வந்தால் ஜாதகர் ராஜயோக பலனை அனுபவிப்பார். இன்னும் சூட்சமமாக சொல்லணும் அப்படின்னா அது எப்படின்னா, லக்னாதிபதி நின்ற வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் வலிமையான ஜாதகமே. லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் ஆட்சி உச்சம் பெற்றால் அதுவும் வலிமையான ஜாதகமே. லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் சாரநாதன் பலனையும், லக்னாதிபதி உச்சம் பெற்றால் சாரநாதன் பலனையும் கூடவே வீடு கொடுத்த ஒரு பலனையும் சேர்த்து பார்க்க வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ற வீட்டு அதிபதி லக்னத்துக்கு சுபராகவும் யோகராகவும் லக்னாதிபதிக்கு நண்பராகவும் இருந்துவிட்டால் அந்த திசை யோகமான திசையாகவும் யோக பலன்களை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்தும் ராஜயோக பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரு, ஊரு, நம்பர்.